அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு ரக கிழங்கு ரகங்கள் வாங்கியிருக்கோங்க. அதில் சித்திரை பட்டத்தில் இப்போது விதைக்கிறதுக்காக நாங்கள் வாங்கியிருக்கோங்க. பிப்ரவரி மாதத்தில் அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடை பண்ணதை பார்த்திங்கன்னா சித்திரை பட்டத்தில் நம்ம விதைக்கு பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காய்கறி விதைகள், கீரை விதைகளும் வாங்கியிருக்கோங்க. இந்த காய்கறி விதைகள் பார்த்திங்கன்னா அந்தந்த பட்டத்தில் விளைவிக்கிறத அந்தந்த பட்டத்தில் நம்ம நாற்று விட்டு நம்ம நடவு பண்ணிக்கலாம். என்னென்ன காய்கறிகள்னு பார்க்கலாம், என்னென்ன கிழங்கு வகைகள்னு பார்க்கலாம். நாட்டு ரக கிழங்குகளில் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, சிறுவள்ளி கிழங்கு, மஞ்சள், கருமஞ்சள், இது மாதிரி பல வகையான கிழங்குகள் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது வகையான கிழங்குகள் நான் வாங்கியிருக்கேன் விதைக்காக. நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தாலே போதுங்க, நம்மளுக்கு தேவையான காய்கறி கீரைகளை விளைவிச்சு பயன்படுத்திக்கலாங்க. இப்படி நம்ம சாப்பிட்டு வந்தாலே நம்ம உடம்புக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராதுங்க. நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த ஒரு ரசாயனமுமே இல்லாமல் நம்ம இயற்கை முறையில் இந்த காய்கறிகளையும் கீரைகளையும் விளைவிச்சு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நாட்டு ரக விதைகளை பொறுத்த வரையிலுங்க நம்ம ஒரு முறை மட்டும் வாங்கினா போதுங்க. அந்த விதைகளை விளைவிச்சு அதில் இருந்து நம்ம விதைகளை சேகரித்து வச்சுக்கலாம். அந்த விதையை மறுபடியும் பயன்படுத்திக்கலாங்க. விதைகளை எப்படிலாம் சேகரிக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காய்கறி பழங்களை பார்த்துக்கலாம். பழங்கள் பார்த்திங்கன்னா சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு அந்த பழத்தோட விதையை நம்ம தண்ணியில் போட்டுடணுங்க. தண்ணியில் போட்டு மிதந்ததை எடுத்துடணுங்க. அடியில் அதாவது நிற்கும் இல்லையா, ஒரு ஒரு கிளாஸ் டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறோம்னா அந்த தண்ணியில் நம்ம சாப்பிட்ட பழத்தோட விதைகளை போட்டு பார்க்கணும். அதில் மிதக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்துடணுங்க. அதில் டம்ளருக்கு அடியில் நின்றுருக்கும் பார்த்திங்களா, அந்த விதைகள் தான் வந்து தரமான விதைகளாக பிரிக்கப்படுதுங்க. அதில் பார்த்திங்கன்னா சாம்பலோ அல்லது மண்ணோ நம்ம போட்டு எடுத்து கா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை மீண்டும் விதைக்கு பயன்படுத்திக்கலாங்க. அதே போல் தான் தக்காளி, இன்னும் ஒரு சில காய்கறி வெரைட்டிஸ்க்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறையை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை, அதாவது தண்டு கீரை, இந்த மாதிரி நிறைய பாலக்கீரை இது மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா முத்த விட்டுட்டோம்னா அதில் பூ வச்சு கடைசியாக வந்து கா அதில் வந்து விதைகள் கிடைக்குங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அதுவும் விதைக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ் கிழங்கு வெரைட்டிஸ் இருக்குது இல்லையா, கிழங்குகளில் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால் மஞ்சள் சொல்லலாம். அதில் மஞ்சள்லாம் நம்ம வந்து விளைவிச்சு அறுவடை பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், விதைக்கு தான் எடுத்து வைப்போம். அப்போ எடுத்து வைக்கும் பொழுது சாணம் இருக்கு இல்லையா, நாட்டு மாட்டு சாணம் எடுத்து கரைச்சி அந்த மஞ்சளில் ஊற்றிடணுங்க. ஒரு மீடியமான அளவுக்கு மட்டும், ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. மீடியமான அளவுக்கு கரைச்சிட்டு அதில் ஊற்றிட்டு நூல் சாக்கு இருக்கும் இல்லையா, அந்த நூல் சாக்கை ஈ நனைச்சி தண்ணியில் நனைச்சி ஈரப்பதத்தோடு அதில் போட்டுறணுங்க. அது நல்லா முளைப்பு வந்துடும். முளைச்ச உடனே நம்ம அது வந்து பயிரிடுறதுக்கு மறுபடியும் மீண்டும் வந்து விதைக்கு பயன்படுத்திக்கலாங்க.
நன்றி, வணக்கம்.